சூடானது எண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெய் சூடானது ஒரு பிரியாணி அலை ஒரு பட்டை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம் இது கூட ஜீரகம் பொறிஞ்சதும் மிளகா சேர்த்துக்கோங்க ஒரு சின்ன சின்னங்காய் நிலாப்பெலாம் கட் பண்ணி எடுத்துருக்கேன் அப்படின்னு சேர்த்துக்கோங்க இது இப்போ நம்ம வளக்கி எடுத்துடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் செங்காயம் நமக்கு புலாவுக்கு நல்லா வதங்கணும்னு வேண்டாம் லைட்டாக வதங்கினா போதும் நம்ம பிரியாணிக்கு மாதிரி வெங்காயம் வதக்கலங்க இப்போ இதில் நம்ம கீரையும் சேர்த்துக்கலாம் ரொம்பவே உடம்புக்கு நல்லது போனா கூட கண்ணுக்கு இதெல்லாம் ரொம்பவே நல்ல வேண்டாம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து சேர்த்துக்கோங்க கரெக்டாக கீரைக்கு தேவையான வச்சு சேர்த்து இதையுமே ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்தால் போகணும் இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு இப்போ நம்ம ரைஸையும் சேர்த்துக்கலாம் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கோங்க இல்லை கிளாஸில் நம்ம அரிசி எடுத்த கிளாஸ்க்கு ஒன்றுக்கு ஒன்றரை கிளாஸ் பால் நான் அடித்து எடுத்துருக்கேன் இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க கலந்து விட்டுக்கலாம் ஒரு கொதி வரட்டுங்க ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாம் கொதி வர தொடங்கும் இப்போ சாதத்துக்கு நமக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க இப்போ இதை நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம் அருமையான பொன்னாங்கண்ணி கீரை நல்லா கடலை பருப்பு இது போட்டு நல்லா புலாவ் மாதிரி நம்ம பண்ணியிருக்கோங்க ரொம்பவே அருமையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க இந்த மாதிரி லஞ்சு பாசு கூட நம்ம கொடுத்து விடலாங்க ஹெல்த்தியாகவும் இருக்கும் நமக்கு பொன்னாங்கண்ணி கீரை உடம்புக்கு கண்ணுக்கெலாம் ரொம்பவே நல்லதுங்க எப்போயுமே நம்ம சாதம்னாலே வெஜிடபிள்னால நம்ம ஒரே தான் காய் போட்டு தான் இந்த மாதிரி புலாவ் பண்ணுவாங்க இந்த மாதிரியும் கூட நம்ம கீரை போட்டுட்டு கூட கொஞ்சம் நல்லா தேங்காய் பால் ஊற்றி இப்படி கூட ருசியாக நமக்கு ஒரு புலாவ் மாதிரி நமக்கு செஞ்சு கொடுக்கலாங்க வீட்லேயும் கூட இல்லை லஞ்சு பாசக்கும் கூட இப்படி கீரையை போட்டு சுவையாக செஞ்சு கொடுக்கலாங்க நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க உடம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும் வித்தியாசம் ஒன்றும் தெரியாதுங்க ட்ரை பண்ணி பாருங்கள் எப்பவும் ஒரே மாதிரி நம்ம வெஜிடபிள் சாதம் பண்ணி கொடுக்குறக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் புலாவ் டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க கொலையாகவும் கொலையாது இப்போ தான் என் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன் எங்கள் பிகினஸ்ஸாக இருந்தாலும் குக்கரில் சாதம் வச்சா உடனே வேறு பாத்திரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சிட்டு மாற்றிடுங்க உங்களுக்கு சாதம் உதிர் உதிரியாக இருக்கும் குழையவும் செய்யாதுங்க வீடியோ பிடிச்சிருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்போர்ட்டு பண்ணுங்கள் தேங்க்யூ இப்போ இதிலே நம்ம ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கூட நம்ம விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கலாங்க நான் எப்பயும் இறக்க போகும்போது நெய் சேர்த்துட்டுருவேங்க அப்போ தான் நமக்கு ஜம்முன்னு நல்லா வாசனையாக சாப்பிட்றதுக்கு புலாவுனாலும் பிரியாணினாலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்